அல்லா மாலை. என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். அப்பா, நான் என்ன செய்வேன்? என்னுடைய வாழ்க்கையிலே நான் எதிர்பார்க்காததெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நான் எதிர்பார்த்ததெல்லாம் நடக்காமல் போய்க் கொண்டிருக்கிறது. என்ன எவ்வளவு தொந்தரவுகள் எனக்கு. நான் பேசினாலே யாருக்கும் பிடிக்கவில்லை. அப்பொழுது நான் எண்ணியதையெல்லாம் நான் எப்படி முடிப்பது? எனக்கு ஒத்துழைப்பு தருவதற்கு இங்கு யாருமே இல்லை. என் கனவுகளை நனவாக்குவதற்கு, என்னுடைய கனவு கோட்டைகளை கட்டுவதற்கு ஒத்துழைப்பாக எனக்கு யாருமே இல்லை அப்பா என்று சொல்வது எனக்கு நன்றாக தெரிகிறது. உன் கனவுகள் எல்லாம் கண்டிப்பாக நனவாகக்கூடிய நல்ல நாள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீ கண்ட கனவு மட்டும்தான் உண்மை. அதற்கான வழிமுறைகளை நீ கையாள்வது என்பது அது கைகூடி வராமல் இருக்கிற அதுபடியாகத்தான் நீ நடந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, நீ ஒரு காலம் தோற்று போக மாட்டாய். ஒரு காலம் உன்னை தோற்க விடவே மாட்டேன். உன்னுடைய செயல்பாடுகளிலே நான் சொன்னது போல நம்பிக்கை என்கின்ற ஒரு நல்ல விதையையும் பொறுமை என்கின்ற ஒரு நல்ல அடையாளத்தையும் நீ கொண்டிருக்க வேண்டும். ஒரு நம்பிக்கை என்று சொன்னால், அப்பா நான் சொன்னது ஒரு விதைக்கு கூட நம்பிக்கை இருக்கிறது. என் மீது ஒரு துளி மழை பெய்யும், என் மீது ஒரு துளி தண்ணீர் விழும், நானும் முளை விடுவேன், நானும் இலை விடுவேன். உன் எதிர்காலம் நலமாக இருக்கும். எவ்வளவு எவ்வளவு முயற்சிகளை நீ செய்கிறாயோ அந்த அளவிற்கு உனக்கு வெற்றியும் கிடைக்கும் என்பது நிச்சயம். ஒரு காலம் முயற்சியை மட்டும் கைவிடாதே, மனதை தளர விடாதே. தொடர்ச்சியான முயற்சியே எல்லோருக்கும் வெற்றி தந்திருக்கிறது என்பது இந்த உலகத்திலே வெற்றி பெற்றவர்களை பார்த்தால் அது கைகூடும். நீ வெற்றி பெறுவாய். ஒரு காலும் ஒரு காலும் போட்டியிலே பங்கெடுக்காதவன் வெற்றியே பெற முடியாது. நீ பங்களிப்பவன், நீ போட்டியிலே பங்கெடுத்து கொண்டிருப்பவன். எத்தனை தோல்விகளை கண்டிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி பெறுவாய். நீயும் வெற்றி என்கின்ற அந்த தீபத்தை ஏந்தி நிற்பாய், ஏந்தி நிற்பாய். உன்னோடு உன்னோடு நம்பிக்கையோடு இருக்கிற உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.